ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரசிகர்கள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா Virat Kohli வந்து மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. Virat Kohli யினுடைய cricket வாழ்க்கையிலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் என்ன நடக்குது அப்படின்னு வந்து புரியலை. Virat Kohli வந்து முதல் டெஸ்ட் போட்டிக்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயிற்சி மேற்கொண்டு தான் வந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் சொந்த காரணத்துக்காக திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்குவாடை விட்டு வெளியில் வந்து போனார். பிசிசிஐயும் நாங்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கோலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவருக்கு வந்து ரெஸ்ட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏபி டிவில்லியர்ஸ் வந்து Virat Kohli மற்றும் அனுஷ்கா சர்மா ரெண்டு பேரும் வந்து அவங்களுடைய ரெண்டாவது குழந்தைக்காக வந்து தயாராகிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து கோலி வந்து இங்கிலாந்து தொடரில் ஆடலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதுக்கப்புறம் ஏபி டிவில்லியர்ஸே வந்து மன்னிப்பு கேட்டு நான் வந்து அப்படி சொன்னது வந்து தவறு, அந்த காரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பல்ட்டி அடித்தார். ஸோ இதனால் வந்து கோலி லைஃப்பில் என்ன நடக்குது அப்படின்னு வந்து புரியலை. அந்த மாதிரி சூழலில் இப்போ Virat Kohli வந்து ரசிகர்கள்கிட்ட மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. இங்கிலாந்து மாதிரி ஒரு பெரிய டீம் நம்ம சொந்த மண்ணில் ஆடுறப்ப கண்டிப்பாக நான் வந்து பிளேயிங் லெவலில் நான் வந்து ஸ்குவாடோட டீமோட வந்து இருந்திருக்கணும். ஆனால் வந்து பர்சனல் ரீசன்னால் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து அப்படி இருக்க முடியல. சில நேரங்களில் கஷ்டமாக இருந்தால் கூட சில முடிவுகளை வந்து நம்ம வந்து எடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் ரசிகர்கள் வந்து என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி Virat Kohli வந்து பேசியிருக்காரு. மற்றபடி எந்த காரணத்துக்காக அவர் வந்து ஆடலை, தொடர்ந்து அவர் வந்து ஆடுவாரா, ஐபிஎல் ஆடுவாரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே வந்து சொல்லாமல் ஜஸ்ட் சாரி மட்டும் சொல்லியிருக்காரு Virat Kohli. நன்றி.